இன்னும் முழுமையான அரசியலே விஜய் தெரிஞ்சு வச்சிருக்காரா, அறிஞ்சு வச்சிருக்காரா, புரிஞ்சு வச்சிருக்காரா, இல்லை படிச்சிருக்காரான்னு தெரியாது. த்ரிஷாவுக்கு என்ன தெரியும்? தண்ணி அடிச்சுட்டு திங்கு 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 திங்குன்னு ஆட தெரியும், அவ்வளோதானே. வேற என்ன தெரியும்? விஜய் பிறந்தநாளுக்கு த்ரிஷா வாழ்த்து தெரிவிச்சாங்க, கீர்த்தி சுரேஷ் வாழ்த்து தெரிவிச்சாங்க. கீர்த்தி சுரேஷ் ஷின்னு போட்டுச்சு. ஒரு தமாசுக்கு அவருடன் நடித்த ஒரு நடிகருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இதில் என்னங்க இருக்கு? சரி வேண்டாம், அது தப்பா ஐயா? கீர்த்தி சுரேஷ் விஜய் பங்களா வீட்டுக்கு, விஜய் பங்களா பக்கத்தில் ஒரு பங்களா வாங்கினாங்களாம். அதுமாதிரி த்ரிஷா விஜய் பங்களா பக்கத்தில் ஒரு பங்களா வாங்கினாங்களாம். இது தப்பா? வாங்கினது விஜய் பங்களா இருக்குங்கிறதுக்காக கீர்த்தி சுரேஷும் த்ரிஷாவும் வாங்கலை. இப்போ விஜய் வந்து அரசியல் ஈடுபட அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார், தமிழக வெற்றி கழகம். இதனால விஜய்க்கு பிடிக்காத கட்சிகள் மீடியாக்காரங்களை பூஸ்டப் பண்ணி விடுறாங்க. விஜய்க்கு எதிராக செய்திகளை போடுங்கள் என்று தூண்டி விடுகிறார்கள். நீங்கள் அவதூறு செய்திகளை பரப்புறனால, விஜய்க்கு எதிரான பொய் செய்திகளை பரப்புறனால விஜயோட தொண்டர்களையும் விஜய் ரசிகர்களையும் டச்சே பண்ண முடியாது.
சங்கீதாவும் விஜயும் பிரிஞ்சுட்டாங்க. இந்த டைம்ல வந்து த்ரிஷா உள்ள புகுந்து விஜயை மொத்தமா சொந்த கொண்டாடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இது யார் சொன்னது?
சுசித்ரா சொல்லியிருந்தாங்க.
ஏங்க நான் தான் சொல்லிட்டேன்ல, பைத்தியத்தோட கருத்துக்களுக்கு. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். Rebel Times channel நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் தகவல்களை சொல்வதே.
சரி, இப்போ அந்த விழாவில் வந்து புரணி பேசுறாங்கன்னு சொல்லியிருந்தார்ல சார், நல்லவங்கள கெட்டவங்களாகவும் கெட்டவங்கள நல்லதாகவும் நல்லதை கெட்டதா.
ஆனால் நீங்கள் விஜய் சொன்ன ஒரே ஒரு விஷயத்தை பாராட்டணும். இன்றைக்கு தொலைக்காட்சியில் எடுத்துக்கொண்டாலும் சரி, நாளிதழ்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதிமுக ஆதரவு நாளிதழ், திமுக ஆதரவு நாளிதழ், காங்கிரஸ் ஆதரவு நாளிதழ், ஏன் கம்யூனிஸ்டு கூட நாளிதழ் இருக்குது. அதேமாதிரி டிவியும் விளம்பரத்தை நம்பி நடத்துகிறார்கள். யார் விளம்பரம் கொடுக்கா? அரசாங்கம் விளம்பரம் கொடுக்காங்க. அதனால் அரசாங்கத்தை யாரும் திட்டி டிவியில் நியூஸ் போட மாட்டாங்க. ஆனால் அது கூட பரவாயில்லைங்க, ஒரே செய்தியை திமுக சார்பு டிவி ஒன்று சொல்லும், அண்ணா திமுக சார்பு டிவி ஒன்று சொல்லும். உண்மையான செய்திகளை அப்படியே ஒளிபரப்பது யார்? இப்போ சமீபத்தில் விஜய் பிறந்தநாளுக்கு த்ரிஷா வாழ்த்து தெரிவித்தாங்க, கீர்த்தி சுரேஷ் வாழ்த்து தெரிவித்தாங்க. கீர்த்தி சுரேஷ் ஷின்னு போட்டுச்சு. ஒரு தமாசுக்கு அவருடன் நடித்த ஒரு நடிகருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இதில் என்னங்க இருக்குது? சரி வேண்டாம், அது தப்பா ஐயா? தன்னுடன் கதாநாயகனாக நடித்த ஒரு நடிகருக்கு ஒரு நடிகை கதாநாயகி வாழ்த்து தெரிவிக்கிறது தப்பா? அதை விட கொடுமை, கீர்த்தி சுரேஷ் விஜய் பங்களா வீட்டுக்கு, விஜய் பங்களா பக்கத்தில் ஒரு பங்களா வாங்கினாங்களாம். அதுமாதிரி த்ரிஷா விஜய் பங்களா பக்கத்தில் ஒரு பங்களா வாங்கினாங்களாம். இது தப்பா? வாங்கினது விஜய் பங்களா இருக்குங்கிறதுக்காக கீர்த்தி சுரேஷும் த்ரிஷாவும் வாங்கலை. அது பீச்சு, கடற்கரை ஓரம், மாசில்லாத காற்று வரும், எப்போவுமே காற்று சிலு சிலுன்னு இருக்கும். நீங்கள் டி நகர் அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரே வெக்கையாக இருக்கும். இப்போ நான்லாம் வந்து திருவான்மியூரில் இருக்கேன், 3 மணிக்கு ஜில்லுன்னு காற்றடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த காரணத்துக்கு தான் அவங்க வந்து மாம்பழத்துலையும் அங்கேயும் இங்கேயும் இருந்தாலும் இங்கே நீலாங்கரையில் கடற்கரை பக்கத்தில் பங்களா வாங்கின காரணம் காற்று வாங்குறதுக்கு. உடனே இவங்க பத்திரிகையாரங்களாம் விஜய்க்காக வாங்கினாங்க. இந்த மாதிரி செய்திகளை திரித்து போடுவது. இப்போ விஜய் வந்து அரசியல் ஈடுபட அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார், தமிழக வெற்றி கழகம் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவேன்னு சொல்லிட்டார். இதனால விஜய்க்கு பிடிக்காத கட்சிகள் எல்லாமே சேர்ந்து மீடியாக்காரங்களை பூஸ்டப் பண்ணி விடுறாங்க, விஜய்க்கு எதிராக செய்திகளை போடுங்கள் என்று தூண்டி விடுகிறார்கள். இதைத்தான் பட்டும் படாமல் மேலோட்டமாக சொன்னார் விஜய். நான் வெளிச்சம் போட்டு காட்டிட்டேன், அவர் இலைமறைவு காய்மறைவாக சொன்னார். இன்றைக்கு விஜயை பற்றி பல அவதூறு செய்திகள், பொய்ச் செய்திகள் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் கட்சி ஆரம்பிக்காமல் இருந்தால் எல்லாம் வராதுங்க. கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன உடனே விஜயை பிடிக்காதவர்கள், இல்லை விஜயை எதிரியாக நினைக்கிறவங்க பூராருமே மீடியாவை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவதூறு பரப்புகிறார்கள். இந்த அவதூறுலாம் ரொம்ப நாள் நிற்காது. ஏன்னா இப்போ நான் வந்து எம்ஜிஆர் ரசிகன்னு வச்சுங்க, எம்ஜிஆரை பற்றி என்ன சொன்னாலும் என் காதில் விழாது, செவிடாயிரும். அதே மாதிரி இன்றைக்கு விஜய்க்கு தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் பல லட்சம் பேர் இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ரஜினிக்கும் கமலஹாசனுக்கும் விட அதிகமான ரசிகர்கள் விஜய்க்கு இருக்கிறாங்க. அந்த ரசிகர்களுக்கு இந்த அவதூறு செய்திகள் தொடவே தொடாது. அட பாப்பா, இந்த பேப்பர்காரன் டிவிக்காரன் இப்படி தான் சொல்லிட்டு அலைவான், யூடியூப்புக்காரன் இப்படி தான் சொல்லிட்டு அலைவான், நமக்கு தலைவர் விஜய் தான். நீங்கள் அவதூறு செய்திகளை பரப்புறனால, விஜய்க்கு எதிரான பொய் செய்திகளை பரப்புறனால விஜயோட தொண்டர்களையும் விஜய் ரசிகர்களையும் டச்சே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கான்ஸ்டன்ட், விஜய் மீது அளவற்ற நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை இருக்கும்போது அவர் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. எனவே அதுவும் நல்ல விஷயம். அந்த விஷயத்தை ஓப்பனாக சொன்னார்.
இந்த பர்த்டேக்காக இந்த விஷ் பண்றாங்களா சார், அது வந்து இப்போதான் அதிகமாக பேசுறாங்க. முன்னாடியில இருந்தே த்ரிஷா விஜய் சம்மந்தப்படுத்தி பேசுறாங்களா சார், அதுக்கு காரணம் என்ன சார்? அது
ஏங்க, எம்ஜிஆர் நடித்த காலத்தில் எம்ஜிஆர் நடித்த மஞ்சுளா, எம்ஜிஆர் நடித்த ஜெயலலிதா, எம்ஜிஆர் நடித்த லதா, எல்லாரையும் அண்ணின்னு தான் சொல்லுவாங்க.
எம்ஜிஆருடன் ஜோடியாக நடித்தால் எம்ஜிஆருடைய வாழ்க்கை ஜோடின்னு தான் நினைப்பான். அது ஒரு கற்பனை, அவ்வளோதான். அது ஒன்றும் நிஜம் இல்லை. இது இன்றைக்கி அறிஞ்சு ஒரு 4 படம் ஒரே நடிகர் நடித்தா அவரோட ஆளுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன் பத்திரிகையாளரில் விஜய் சேதுபதி சொல்லியா ஐஸ்வர்யா ராஜேஷ் 3 படத்தை சேர்ந்து நடித்தாங்க. எங்கள் வீட்டிலே குழப்பம் வந்துட்டுங்க, வீட்டிலே வேறு விஷயமா போயிடுச்சு, நான் அதனால தான் ஐஸ்வர்யா ராஜேஷோட நடிக்கலை சொன்னாரா இல்லையா? அதுதானே இதுக்கும் பொருந்தும்.
அதான் சார், எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு ஜெயலலிதாவோ அதே மாதிரி தான் விஜய்க்கு வந்து த்ரிஷான்னு சொல்றாங்களே சார்.
எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா என்பது வேறு, விஜய்க்கு திரிஷா என்பது வேறு. ஏன்னா எம்ஜிஆர் திமுக கழகத்தில் பொருளாளர் இருந்தார். திமுகவை கிளைகளை விட ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு தெருலையும் எம்ஜிஆர் மன்றம் உண்டு. எம்ஜிஆர் மன்றங்களால் திமுக வளர்ந்தது. அப்போ எம்ஜிஆர் திமுகவில் எம்எல்ஏவாக இருந்தார், பொருளாளராக இருந்தார், ஸ்ரீசமைப்பு திட்ட துணைத் தலைவராக இருந்தார், அமைச்சர் ஈக்குவல் அந்தஸ்தில் இருந்தார். அப்போ அவருக்கு அரசியல் தெரியும். ஏன்னா மக்களோடு மக்களாக அவர் பயணித்தவர். ஜெயலலிதாவும் மக்களோடு மக்களாக ஆரம்பத்தில் பயணிக்காவிட்டாலும் நிறைய கற்றறிவு உள்ளவர், நிறைய பாலிடிக்ஸு உலக விஷயங்களை கற்றவர். எம்ஜிஆர் உடைய அதிமுகவுக்கு ஜெயலலிதா வரும்போது உங்கள் கொள்கை என்ன என்று கேட்டார். அதிமுக தரப்பிலிருந்து அண்ணாயிசங்கிற புத்தகத்தை வாங்கி ஜெயலலிதா படித்த பிறகு தான் அதிமுகவில் மெம்பரானார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? எம்ஜிஆருடன் ஜெயலலிதா நடித்ததால் மட்டும் அவர் அதிமுகவில் சேரலை. அந்த மாதிரியா விஜயும் த்ரிஷாவும் இன்னும் முழுமையான அரசியலே விஜய் தெரிஞ்சு வச்சிருக்காரா, அறிஞ்சு வச்சிருக்காரா, புரிஞ்சு வச்சிருக்காரா, இல்லை படிச்சிருக்காரான்னு தெரியாது. த்ரிஷாவுக்கு என்ன தெரியும்? தண்ணி அடிச்சுட்டு திங்கு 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 திங்குன்னு ஆட தெரியும், அவ்வளோதானே. வேற என்ன தெரியும்? எந்த காலேஜில் படித்தார்? இன்னைக்கு வரைக்கும் அரசியல் பேசியிருக்காரா சொல்லுங்கள். எம்ஜிஆர் ஜெயலலிதா வேற, த்ரிஷா விஜய் வேற. ஒருவேளை விஜய் கட்சியில் த்ரிஷா சேரலாம், பயணித்த பிறகு அரசியலை புரிந்து கொள்ளலாம், அது வேற விஷயம். ஆனால் எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் விஜய் த்ரிஷாவும் ஒப்பிடாதீங்க, அது முட்டாள்தனம், அறிவிலித்தனம்.
இப்போ சமீபத்தில் வந்து சுசித்ரா வந்து ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தாங்க, த்ரிஷா வந்து விஜயை வந்து சொந்தம் கொண்டாடிக்கிறாங்க, ஒரு சின்ன ஈகோ பிரச்சனையால வந்து சங்கீதாவும் விஜயும் பிரிஞ்சிட்டாங்க, இந்த டைம்ல வந்து த்ரிஷா உள்ள புகுந்து விஜயை மொத்தமா சொந்தம் கொண்டாடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல சார்.
நான் இதை பற்றி எந்த கருத்தும் தெரிவிக்க விரும்பலை. ஏன்னா பைத்தியத்தினுடைய கருத்துக்கள் உளறல்கள், உளறல்களுக்கு பல் சொல்கிற அளவுக்கு நான் தரந்தாழ்ந்து போகலை.
சார், ஆனால் அதில் வந்து அவங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா எப்படி கட்சிக்கு வளர ஆரம்பிச்சாங்களோ பின்னால் வந்து எம்ஜிஆரே ஒதுக்கிட்டு அவங்க வந்து கட்சியை ஆக்கிரமிச்சாங்க ஜெயலலிதா அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க, சுசித்ரா சொல்லியிருந்தாங்க.
அது போய் எம்ஜிஆரை ஒதுக்கிட்டு யார் சொன்னது? ஏங்க நான் தான் சொல்லிட்டேன்ல, பைத்தியத்தோட கருத்துக்களுக்கு ஏன்ட்ட பதில் கேட்காதீங்க, அது பைத்தியம்.
அதாவது என்ன உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கணும்னா, கார்த்திக் குமாரை பற்றி மட்டும் நீ பேசாதன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கியிருக்கணும்னா, நீ முதல்ல உளர்னு பிடிச்சி உள்ளே போட்டுருவேன், யாரை பற்றியும் தப்பு தப்பாக பேசக்கூடாதுன்ற ஒரு தீர்ப்பு வந்திருக்குமே. ஆனால் நீங்கள் சொல்கிற ஆள் கரெக்டாக இருக்கலாம்.
சார், அதுக்குன்னு அப்ப அவங்க கருத்தை வந்து சொல்லாமலே இருக்கிறது வந்து எப்படி சார் சரியா இருக்கும்?
ஏங்க அவங்க கருத்து அவங்க கருத்துங்க, அதுக்கு நான் என்ன ஏன் பதில் சொல்லணும்?
இல்ல இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்களா சார், யாரை பத்தியும் பேசவே கூடாதுன்னு சொல்றீங்களா, அதுக்காக சொல்றேன் சார்.
ஆமாம், அதாவது விஜயை பற்றியும் த்ரிஷாவை பற்றியும் அதுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள். அதாவது ஒருத்தர் உடனே விஜயோடே சுசித்ரா பயணித்து படங்கள் நடித்து இருந்தாச்சுன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். அது பாட்டுக்கு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் வேண்டாம்.
சார் ரொம்ப நன்றிகள் சார், எங்களுடைய இவ்வளவு நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.